டுணுக்கு டுணுக்குன்னு தான் இருக்குது. என்ன மூஞ்சியை பத்தியல அண்ணே, நாங்களாம் சேர்ந்து நீ காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல்லாம் பார்க்க போறோம்.
ஐயா
ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி நானும் ஒருத்தரை மனசார விரும்புறேன்.
இங்க பண்ணது பத்தாது, காட்டுக்குள்ள போய் பண்ண போறீங்க.
இங்க பண்ணோம்னா தான் பிரிச்சு வச்சு போடுறாங்க, அங்க பண்ணோம்னா தான் தெரியாது. அதனால நாங்க காதல்
என்ன
அது உனக்கு மேட்ரு தெரியாது. பக்கத்துல மச்சான் உட்காந்துருக்காரு, லைட்டை சுரண்டி பாரு. அண்ணே, அவரை நான் எப்படி நினைச்சிருக்கேன்னா, என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்கள் மூடும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா, அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா. ஓ பைங்கிளி, தினம் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. சொந்தம் பந்தம் உன்னை தாலாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நீதான் நீராட வரணும். பெண் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளி தர தானாக வந்துவிடு. என்னுயிரில் நீயாகும் மன்மத பாணத்தை கண்டு கொண்டு காப்பாற்றி தந்துவிடு. அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா, அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா. ஓ பைங்கிளி, தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
ஏன் வெடிக்க எதுவும் வரல? மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலையில் ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் நான் ஆடும் நிலவே, மின்னல் மின்னல் போலே போராடும் மலையில் கண்கள் கண்கள் ஒளி நீ காணும் குயிலே, கற்றுக்கொள்ள நீ காது கேட்ட காலையை கட்டிவிட்டு கட்டிவிட்டு இக்கரையிலே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைத்த பைங்கிளியே, உன்னில் நானடி என்னில் நீயடி, உன்னில் நானடி என்னில் நீயடி, ஓ பைங்கிளி. தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட கண்ணே பேரமடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணில் ஊறும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. உள்ளவா முட்டை போண்டா உன்னை நசுக்கலை என் பேரை மாத்தி.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வந்தே,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வந்து ரோசா ராசா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா ரோசா பூ வாடிருச்சு.
ரோசா பூ வாங்கி வந்தே.
ஆனா எதை ஆட்டினாலும் அடிப்பீங்க, திறந்து அடிச்சிருப்பீங்க, பரவாயில்ல. அடிக்க வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகத்தித்தானே படுத்திருந்தேன். ஐத்தியா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா ஆடி மிதிச்சிருச்சு, ஐத்த பிள்ளை ஆடி மிதிச்சிருச்சு. மச்சான் வருவாருன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தேன்,
மச்சான் வருவாருன்னு மல்லாக்கத்தான்
நான் மல்லாக்கத்தான் படுத்திருந்தேன். மச்சான் வரவும் அழகு பெண்டுகளா வாடுதா படுத்திருந்தேன். போதுமுங்க. ஆமா, என்ன சொல்றது பெட்டிக்கார மாமா,
என்னம்மா
என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இப்பதானே பாக்குறேன்,
இப்பத்தேன் பாக்குறீங்க. பார்க்கையில உங்களுக்கு எப்படி தோணுது?
என்னென்னமோ தோணுதுமா.
என்னென்னமோ தோணுது.
மேலே இங்கே ஏறுது இறங்குது.
என்னைய பார்த்து மேலே கீழே ஏறுதா
இல்ல ஊம்புறேன்.
மாமா? அவ கூட பேசாதீங்க, அவ கெடுத்து விடுவாங்க.
என்னடா
ஐயோ ஐயோ ஆண்டவா. ஆனா என்ன சொல்றது, இப்போ இந்த நாடகத்திலேயே இந்த காசை வாங்குறதுக்கு என்ன வேஷம்னாலும் போட்டலாம். மணி மாமா, இந்த நாடகத்துல சம்பளம் வாங்குறதுக்கு என்ன வேஷம் போட்டு போடலாம் ரொம்ப ஈஸியா.
என்னடா தங்கம்? ம் ஆமாப்பா,
ஆனா அந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம்.
ரொம்ப ரொம்ப சிரமம்.
ஒரு வக்கட்டு பந்தை வச்சோம்னா ஒரு வக்கட்டு எவுது, ரெண்டையும் சேர்ந்து ஒன்று போல அமுக்கணும்னா நாலு குக்கியும் பட்டார்னு முடுங்குது. சரி, ஊக்க குத்திட்டு வரோம்னா ஊக்க
சுருட்டி உள்ளார வைக்க வேண்டிய ஆடு.
சுருட்டித்தேன் ஏற்கனவே உள்ள வச்சிருக்கேன்.
நீ ஏன் இவ்வளவு ஆவேசப்படுற?
அப்பத்தாவா?
குடிய கெடுத்தேட்டான்டா.
ஏ அப்பத்தா இல்லையா? உனக்கு நான் என்ன வேணும் தெரியுமா? உனக்கு மருமக வேணும். ஆமா, அப்பத்தா என்னை பார்த்து கழட்டு முண்டை மாதிரியா தெரியுது.
டார்லிங், நான் டார்லிங் கூப்பிடுறேன்டா தங்கம்.
தாலி நீங்க கூப்பிடுங்க மாமா, உங்களுக்கு லேசா ஒரு மாதிரியாத்தான் இருக்கும் போல.
எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
என்னைய பார்க்கும் போதா
என்ன பண்றது, ஓர் நெச்சரிக்கையில ஈடுபட்டு ஒரு மாதிரி இருக்குடா.
வேணா நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லை.
ஏன்டா தங்கம்
உங்க கைக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்கு, வேற ஒரு மசிரம் இல்லை. என்ன
அந்த ஆளுகெல்லாம் கிடக்குறாங்க.
ஆ
நாளைக்கு பின்னாடி செய்ய வேண்டிய உனக்கு வாடி.
பின்னாடி செய்றீங்களா? ஆமா, நீங்க லேசா செஞ்சு விட்டு போங்க. ஆ
அவர் அந்த கம்பெனியோ?
நீங்க பின்னாடி செய்யற கம்பெனியா? ஆத்தாடி, நீங்க வேற வேலை பார்க்கத்துறேன். நோ, அப்படி செய்யாதீங்க. ஐயையோ, என்னமோ செய்ய பார்க்குறாங்களே. நாங்களும் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
எங்கடா தங்க போறீங்க?
காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கு மாமாவையும் காவல் கூட்டிட்டு போ.
நான் கருவு காட்டுக்கு போகல, நாங்க போறது தெனக்காட்டுக்கு போறோம். தெனக்காட்டுக்கு உங்களை கூட்டு போய் என்ன செய்ய? நீங்கள் வர்றீங்களா?
நான் வருவேன்.
வருவீங்களா?
ஆ, எங்க போனாலும் ஓடி பிடிச்சி விளையாடுவோம்.
எங்க போனாலும் வருவீங்களா? யார் கூப்பிட்டாலும் போவீங்களா? இல்லை நான் கூப்பிட்டா மட்டும் தான் வருவீங்களா?
நீ கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன்.
நான் கூப்பிட்டா மட்டும்.
ம்
ஆ, அப்படி இருக்கணும். அப்பத்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் துணைக்கு மிருதங்காரனை கூட்டிக்கிட்டு தான் வருவேன்.
அவர் வேணாமுங்க, அவரை கூட்டு போனால் ஏதாவது ஒரு இடக்கு முடக்க நடந்து போகும்.
ஏன்டா? இல்ல, அவன் மண்டையிலே முட்டுமா?
இங்க கூப்பிட்டு
அவர் சொன்னது மாதிரி எண்ணெயை தடவிட்டு மண்டைக்கிட்ட முட்டினாலும் முட்டுவேன். அதுக்கு எதுக்கு சொல்ல? அப்படியா? எங்க மாமா இருக்காரு, அவரையும் கூப்பிடணும். மாமா கூப்பிடுவான். மாமா
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். எட்டு பட்டி அண்ணே, அதே மூங்கில் உருளி தானே வாங்கினேன். ஆஹா, ஸ்டார்ட் மியூசிக். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்துக்குள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். ஆடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஆடுகிற காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயிரடுக்கும்.
ஏர்படிக்கும் சம்சாரிக்கு தொழுவுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. அடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். ஆடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஆடுகிற காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயிரெடுக்கும்.
ஏர்படிக்கும் சம்சாரிக்கு தொழுவனுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா எந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே.
அண்ணே,
ஏ நாடக நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது எந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏதந்தானா தானானா தனானா, ஏதந்தானா தானானா தனானா.
நான் கட்டி காத்த என் மானாமதுரை சந்தக்கடை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. இடியப்பம் கொப்பளம் மாவளக்குன்ட்டாங்களே. எத்தனை பேர் போதையில் ஊருக்கு போகாம மானாமதுரை ஆத்துக்குள்ள படுத்திருக்கானோ. எத்தனை பேர் அவன் ஊரு தெரியாம வேற ஊருக்கு போய் திரும்பி வர்றானோ. நீங்க யாரும் நிலாச்சோறு சாப்பிட வந்தீங்களா? ஆயிரம் கூட்டம் குறைஞ்சாலும் விழா கமிட்டி போல இல்லப்பா. நீங்க தாங்க நான் வளர்த்த பண பொட்டி. என் மாமன் செல்வனை காணா, செல்வமாவ அவருக்கு என்ன கப்ளிங் பிரச்சனையோ. ஓ, சித்திர திருவிழா மாதிரி இருந்துச்சாடா கூட்டம். இப்ப பாரு, அழிஞ்ச கம்மாயில அரட்டால ஏந்திர ஆளுக மாதிரி பொம்பளையெல்லாம் நிறைய ஆளுல காணா. சாணி விட போச்சுலாத்தா, சாணி தொலைக்கிறா ஏட்டா.
என்னது எனக்கு பயந்து வருதுடா.
தம்பி எந்திரிக்கெல்லாம் எரியவாடா, எந்திரிங்க. என்னை பார்த்தா திறப்பட ஓட்டுற மாதிரி தெரியுதா? நான் சாதாரண ஆளே கிடையாது, சிங்கம் கிடையாது, கரடி. என்னை பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா சந்தக்கடையில் சவுசவுக்கா வியாபாரி மாதிரியே தெரியும். விதி
உலகா கூதி.
அட நொப்பம் பெருந்தொண்ட ஒரு கோடீஸ்வரன் மய யாருன்னு மானாமதுரையில கேட்டா நான் தான்டா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
நன்றி நன்றி நன்றி.
கோடீஸ்வரம் என்ன வீட்டில் இருக்க என்ன?
என்ன கேட்டீங்க?
கோடீஸ்வரம் என்ன வீட்டில் இருக்க வேண்டியதானே?
அதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க?
வெண்ணன்னு என்ன மஸ்துக்குன்னு
என்ன மசுருக்கு? இந்த ஒத்த மசுறு நாடகத்துக்கு வரலைன்னா நீங்க மொத்த மசுறு வெட்டுற காசு கூட வாங்க முடியாது.
அண்ணே
இந்த கிளம்பிட்டாங்கடா. இங்கன அரிக்காதேப்பா, அங்கன அரிங்க, ஐரியா மிதக்குவார். இல்லை என்னடா அது இந்த கொடுமையாடா? அந்த நாடகத்தை நடத்தி நான் சலுப்புறேன். சன்ன சித்திரவதையாடா. இந்த ஆஹா நாலஞ்சு பேர்த்த விட்டுட்டு போயிட்டாங்களே. என் கிரகம் விடாது. இளையாங்குடி ஜோசியர் சொன்னார், உன் கிரகம் விடாது, வலது பக்கம் சனியை உட்காந்துருப்பாரு. இவன் சனியே கிடையாது, இவன் தாண்டா குபேரன். குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா.
அதான் சொல்லிட்டேன்டா.
எங்க அப்பா பேரு கம்புக்கூடு.
கம்பூர்னா பேர்
ஐயோ கம்கூடு. அப்பா பேரு நம்பிராசன்.
பூங்குராஜன் பேர் இருக்குமாடா?
செருப்புட்டு உன்னை அடிக்கவா? எங்க அம்மா ஆடா கோத்தா.
சொல்றாங்க அம்மா. அம்மா
நோத்தாங்கம்மான்றாடா. அதான்டா தமிழ்நாட்டுக்காரன். தண்ணி கேனை அறுத்து குடிச்சான் பாடுறா, வந்தாடா தமிழ்நாட்டுக்காரன். அதே மாதிரி சரக்கு அடிக்கும் போது ஒமட்டுனா கம்பு கூட்டம் வந்து பாடுறான். காரணம் பைனான்ஸ் பிரச்சனை. சிச்சுக்க பூரா பள்ளிக்கூடம் லீவு, அதனாலதான் உட்காந்துருக்காங்க. எந்த சாமி புண்ணியமோ. எங்க அம்மா வேறு நங்கை மோகினி.
அம்மா சுடுகாட்டில் இருக்குமாண்ணே? அம்மா சுடுகாட்டில் இருக்குமா?
சுடுகாட்டில் இருக்காது, மானாமதுரை பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டைக்கிட்டு அடிச்சுட்டு தெரியும்.
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்க, அதான் கேட்டேன்.
மோகினி இல்லை, தூக்குச்சட்டி கிண்ணி. எங்க ஆத்தா உனக்கு கடா தெரியும்.
சரிதான் கோத்தா.
ஒரு புள்ள பாயாஸ் ஏலே என்னையே தம்பி அவங்களோட சேரக்கூடாதுப்பா.
இடியாப்பம்.
என் தம்பியும் கெடுத்து விட்டாங்களே, நல்லா கட்டி வாச்சியா அவனும் அவங்களோட சேர்ந்துட்டான். அவன் எவன்டா வாக்குல பிடிச்சிருக்கேன், அவன் அரடா. ஏழு பிள்ளைய பத்துச்சு எங்க அம்மா.
ஏண்ணே உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேறு வேலையே இல்லையாண்ணே?
நீ வேணா ஒரு செங்கக்கால வச்சு ஆரம்பிச்சு விடு, வேலை பார்த்து போறாங்க.
ஏழு பிள்ளைய வள்ளுவதுக்குன்னு பெற்றிருக்காங்களே.
ஏழு பிள்ளைய பத்துச்சுன்னா எங்க அம்மா அப்படி இருந்துச்சு.
சோறு தண்ணியில் எங்கே சாப்பிடுவாங்க?
கவட்டுக்குள்ளதான் படுத்துறாங்களே.
கவட்டைக்குள்ள எப்படி சாப்பிடுவாங்க?
ஏழு பிள்ளைய பத்ததுக்கே இப்படி சொல்றியாடா? இளையாங்குடியில் ஒரு பொம்பளை பழைய கிழவி பதினேழு பிள்ளை வந்திருக்கு.
என்ன அது கிளவி பதினேழு வந்துருச்சு.
சீனியாட்டு வர்க்கம். எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா எங்க ஆத்தாட்ட போய் காலில் விழுந்தார்.
அம்மா என்னண்ணே சொன்னுச்சு?
போறையா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க வேடான்னுச்சு.
அண்ணே இந்த வெதர்லாம் கொட்டையா அண்ணே?
மிருதக்காரனை கலைச்சிட்டு பாரு தம்பி, என்னப்பா தரத்திலே முடிச்ச தரமா பேச முடியாது. ஏழு பிள்ளைய வந்துச்சு எங்க அம்மா.
அம்மா வெதரில் அடிச்சுச்சானே. அந்த உலக்க இருக்கானே,
ஏன் பூணு போட்டு தரையா? எட்டாவது பிள்ளைக்கு எங்க அம்மா
உலக்க போன கவுளிருச்சானே.
பேச விடுறான். எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா போய் எங்க அம்மாவை காலை பிடிச்சி கெஞ்சினார்.
அம்மா என்னண்ணே சொன்னுச்சு?
ஏழு பேர் இருக்காங்க, இன்னொரு ஒருத்தன் வந்துட்டான்னா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து தாயை விளையாண்டுக்கிறாங்கன்னு எங்க அம்மா சொன்னுச்சு. இதுக்கு மேல எனக்கு கர்ப்பப்பையில இடம் இல்லடா, ஏன்னா மானாமதுரை ஜவுளி கடை கட்டப்பை இருக்கு, அதுல ஏதாவது செஞ்சுட்டு போறாங்க.
கட்டப்பையில் என்னண்ணே செய்ய முடியும்?
அதையும் கொண்டு போய் சீமதுரை கொண்டு போயிருக்கேன். எப்படியோ அதுல லட்டு கடந்து எறும்பு இருந்து அவனை கடிச்சு போச்சு.
அப்பாவுக்கு உடம்புக்கு தேவையாண்ணே?
ஏன் உரி விட போறியா? மகனை வீரத்தவா என்றார் எங்க அப்பா.
உனக்கு எறும்பு கடிச்சிருச்சா?
காட்டுக்கு போக சொன்னார் எங்க அப்பா. காவலுக்கு போகணும். தினம் தினம் காக்கிறதாண்டா தினக்காவல்.
ஆமாண்ணே, அப்பா வந்திருந்தானா தினம் தினம் செனை போட்டிருப்பாண்ணே. செனைக்கு போட்டிருப்பாருன்னு சொன்னேன்.
எங்க அப்பாவுக்கு நேரமே சரியில்லை.
ஏண்ணே டெய்லி செனை வச்சதுனாலயா?
சரின்னு இளையாங்குடி சோசியர்கிட்ட சாதகம் பார்க்க எங்க அப்பா போனார்.
நல்ல விஷயம் தானே.
போய் சாதக நோட்டை கொடுத்தாரு. சோசியர் எங்க அப்பாவை சத்துன்னு அரைஞ்சு விட்டேன்.
ஏண்ணே அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு.
பதட்டத்தில் கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு போயிருக்கேன்.
ஷோ
திருப்பி அப்பா வந்து சாதகத்தை எடுத்துட்டு போகும்போது இவன் கூட வந்துட்டேன். கீரி ஊழ போயிட்டாங்க. கீரி
பேடமில்றா.
படுத்துட்டேன். என் அப்பண்டிஸ் பூரா அப்படி இருக்காங்க. இவங்களை வச்சு நான் நாடகம் நடத்தி நான் அன்பாலயம் நடத்தி பாலை உடஞ்சேன். முழிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னை பார்த்தோன்னே வெறுகு மாதிரி படுத்துக்கிட்டேன். கீரி சரண அப்பா மறுநாள் சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு சோசியர்கிட்ட போனார். சோசியர் பொம்பளை பொண்டாட்டி மீன் நறுக்கிட்டு இருந்த பொம்பளை அம்மா அப்பாவை தொடையில அருவாமனைட்ட வெட்டி போச்சு.
ஏண்ணே அப்பா கரெக்டாக சாதக நோட்டு தானே கொண்டு போனாரு.
இப்போ கொண்டு போனால் நம்ம காது ஊத்து மொயினோட தூக்கி போயிட்டேன்.
ஷோ
எவ்வளோ இது?
விதி எப்படிலாம் விளையாடுது பாருண்ணே.
இந்த காட்டுக்கு போகணும். கண்ணே இளையவடியா
என்னது
ஆனந்தி, எதுக்கு நெளிவுக்கு வர்றாங்கன்னு தெரியல, என்னைக்கு அற வாங்க போறாங்கன்னு தெரியல. இங்க சிந்தனை இருக்காது, பூரா போய் வீடியோ கால் பேச
மாமா கூறுங்கள் மாமா.
உலகத்திலே நான் எத்தனையோ பொம்பளைய பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் நெஞ்சு மசு முளைச்ச பொம்பளைய பார்க்கேன். இப்படி கிடக்காட அட்டைப்பூச்சி தந்த மாதிரி.
நீங்க நெஞ்சில மட்டும்தானே மசுர.
அது கீழே தொப்புள்ள என்னடா கரையா முளைச்சது மாதிரி.
எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
நீர்மலைக்கு போகணும். உங்களை இரு உன்னைய வெட்டுறேன்.
கூறுங்கள் கூறுங்கள் மாமா.
ஆமா, பெரிய சாலையவன் பாப்பையா பட்டிமன்றத்தில் இருந்தாரு. தூய தமிழ் தான் பேசுவார்.
சரி, எது கூப்பிட்டீங்க?
இது என்னுடைய மூத்தபடியா ஜெயா. ஜெயா மொத்தமே மேடைக்குள்ள தீய பொருந்தி விட்டுருவேன். நீ நடிக்கிறதோட அங்க படம் பார்க்கறதே அதிகமா இருக்கும். வா, இப்ப கொஞ்ச நேரத்துல இருவே
அண்ணே, என் தங்கச்சி இப்படி என்ன படம் பார்த்துச்சு?
விட்டு போனோம். தாயே,
என்ன படம் பார்த்த?
இந்த எங்கிட்டு ஜான இந்த மானாமதுரை ஏரியாவில், எங்க கிழக்கு ஏரியாவிலாம் ரெண்டு தாரம் ஒருத்தன் கட்டினான்னா மூத்த தாரத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா மூத்த வடியா, இளைய தாரம் இளைய வடியா. சுருக்கமா பொம்பளையால வரும் அப்படித்தான் சொல்லுவோம். நீ எம்கேஆரோடைய இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா சூடத்தேவடியா.
அது என்ன சூட தேவடியா?
அட எடுவட்டவளே எடுவட்டவளே,
என்ன அப்பனா அன்னைக்கு பக்குன்னு பத்திக்குமானே?
ஏய், இதான் மூத்த தேவடியாவா?
நீ நீ யாருடி?
ஏ எங்க மாமா, மாமா இதுதான் மூத்த பத்தியா?
இல்ல
அது ஏண்டி சூட தேவடியா?
இல்ல எவ்வளவு ஏண்டி உனக்குள்ள ஒரு அறிவு இருக்காடி? எவ்வளவு தப்பு இருந்தா ஏன் புருஷனை இது பண்ணிக்கிட்டு?
யாரு புடிச்சா?
யாரு புருஷனா?
ஏன் புருஷன் தானே நீ வச்சிருக்க?
எங்க இல்ல எங்க இருந்து நீ வந்த நீ?
ஓ, எந்த ஊருக்காட்டு சிரிக்கியோ?
இல்ல உனக்கு புருஷன்
உனக்கு புருஷன் கிடைக்கல பணம் வாங்க புடிச்சியாரு.
உனக்கு புருஷன் கிடைக்கல மிருதங்காரன் கூட போ.
உனக்கு புருஷன் கிடைக்கல பெட்டிக்காரன் போ.
என்ன வயிற்றுக்கு ஏன் புருஷனை இது பண்ற?
பொறுமசாமி பொறுமசாமி,
வாடி அங்கிட்டு.
அத்தா அந்த அதிரச பாக்கெட்டை மூடு.
சீ, கர்மா, அவட என்ன இருக்குன்னு அவ முன்னாடியே கிழிக்கிற.
இல்ல அவர்கிட்ட என்ன இருக்கு எப்படி?
எனக்கு இருக்கிறது உன்கிட்ட இருக்குதா?
சேலைய
இல்லடி என்ன ஏன்
இருக்குதா? இருக்காடி இருக்காடி இருக்காடி. குத்து கட்டி பார்த்து.
இங்கன வேணா கருவலுக்குள்ள போய் சட்டை போடுறீங்களா?
என்ன கருவ ஒரே ஆளா ஏன் சண்டை போட்டுருக்காங்க ரெண்டு பேரும்? நம்ம ரெண்டு பேரும் ஒரே துணியில இருக்கோம். என்ன துணியில இருக்கோம் சொல்லு?
ஆ அதுல என்ன இல்ல ஒரு ஒரே கலர் என்ன போட்டேன்?
ரெண்டு பேரும் என்ன துணியில இருக்கோம்? என்ன துணியில இருக்கோம் ரெண்டு பேரும்?
ஏ நீ மூடுடி என்கிட்ட.
பொத்தி மத.
நீ நக்க
இரு.
என்ன நக்குறியா?
நீ என்ன சொன்ன? மூடா தரையா?
மூடு.
நீ தர, நான் கொத்துறேன்.
நான் கலட்டுறேன்டா, நான் போடுறேன்.
ரெண்டு பேருக்கும் ஒரே ஒற்றுமை இருக்கிறது வந்து ஓவர் ஐஸ்.
ரெண்டு பேரும் என்ன புளுத்து நீ, என்ன புளுத்து நீ?
மாமா நீங்களும் கீழே அதான் ஜாமா போட்டிருக்கீங்க.
ஊதா கலர் துணி.
ஏய் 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 ஏய், உனக்கு அப்படித்தான் மரியாதை சொல்லிட்டேன்.
ஏ போடி.
ஏன் புருஷன்டி, எனக்கு மட்டும் தான் சொந்தம்.
ஏன் புருஷனை நீ வச்சுக்கிட்டு ஆ எவ்வளவு
நான் வச்சிருக்கேன். மனுஷனாயா நீ? அங்க இல்ல இங்க.
ஐயோ தங்கச்சி, என் தங்கச்சி இப்ப வரும் வள்ளி நெருப்பு கோழி வேஷம் போட்டு வாத்தா.
சோத்ராண்டவரே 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 சோத்ராண்டவரே. என்னது நெருப்பு கோழி வேஷமா?
இந்த மாதிரி கெட்டால இது பண்ண சொன்னேன்.
குயிலே ஏலமான மயிலே, குயிலே ஏலமான மயிலே, பாட பாடும் அங்கனே உயிரே,
முத்து முத்தா பச்சரிசி
பெண்ணரசி
மனச
போச்சு.
மயிலே வேலை இருக்கு பாடு பாடு
தங்கச்சிக்கிட்ட என்னண்ணே காமிச்ச?
நம்ம ரெண்டு பேர்த்தையும் திறந்து காமிச்சது இல்லாம தங்கச்சி வேற கூட்டிருக்காரு.
தங்கச்சிக்கிட்ட என்னண்ணே காமிச்ச?
வெள்ளலி பூண்டு
அது வெள்ளை எலியா இருக்கு, பொய் சொல்லாத.
உங்களைத்தான் உள்ளுக்குள்ளே
நான் ஒண்ணு சேர்ந்தா போதும் இப்போது.
காலம் இருக்கு, ஒரே வண்ணம் இருக்கு, காலம் இருக்கு, ஒரு
அண்ணனே ஒயிலே. அண்ணே அன்னைக்கு பொழந்துருச்சுண்ணே.
எந்திரித்தா கரையா முச்சுறாம
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா. இவங்க யாரு? நான் பார்த்தது இல்லையே. என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும்.
ஏடா இருறாங்க. இங்கே பப்பனாக எடுத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய மாணவன் மாந்தோப்பை சேர்ந்த ஆனந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்துக்கிறோம். என்னடா தீக்காயம் பட்ட மாதிரி இருக்கு.
இவங்க யாருண்ணே?
இருத்தா நீ என்ன பள்ளிக்கூடம் ஆண்டு விழாவில் பேசுகிற மாதிரி பேசுகிற என்ன?
அவருது அவருது நான் என்ன
சின்ன வயசுல ஒன்னே அண்ணன் இப்படித்தானே வைப்பேன்.
ஏய், நம்ம நாலு பேரும் ஒரே துணி, நாலு பேரும் ஒரே துணியில இருக்கோம்.
இது என்னடா நம்ம ஆ நம்ம டீமு யூனிஃபார்மா?
யூனிஃபார்ம்.
அண்ணா, இந்த பிள்ளையா?
ஏன் இது மேலே ஏறி உட்காரியா?
நல்ல வேளை இதுல வைக்காம விட்டுட்டு அதுல வந்து
அதை வச்சிருந்தானே காற்று போயிருப்பான்.
நீங்க யாரு?
நான் தான் உங்க
அவன் மூத்த இளையவடியா, இவன் மூத்த குடியா,
என்ன குடியா?
மூத்தபடியா.
எப்படி
அம்மா அம்மா,
இவன் உனக்கு நாத்தனா வேணாம்.
எப்படி நாத்துனாங்க?
உங்க அண்ணன் என்கிட்ட வந்து ஏத்துனா நான் உனக்கு நாத்துனா.
அப்படி என்னத்தை ஏத்துனாரு?
என்னத்த ஏத்துனீங்க?
அது நேற்று லோடு ஏத்த
என்ன என்னது போட? ஏய், போனா கொண்டே விடுவ கொண்டு.
அது ஓ போன்ல கேக்குது.
உங்க மூணு பேர் போன நான் சாணிக்குள்ள முக்கலை பழைய கட்டுத்தா பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலம். அண்ணா, தனித்தனியா நின்னு காவல் பார்ப்போம்.
ஆமாத்தா, நான் கீழே இருந்து லைட் அடிக்கிறேன்.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் மூடால நின்றுட்டு பாக்குறேன்.
நான் நடுவுல இருந்துட்டு பாக்குறேன்.
நான் சுடுதண்ணியை ஊற்றி ஊற்றி விடுவேன்.
நான் நெருப்பு வச்சு கொண்டு விடுவேன்.
நான் அழுகிடுவேன், நான் புண்ணாயிடுவேன்.
நான் இது வச்சிருவேன், நான் வச்சிருவேன்.
அண்ணே, தங்கச்சி ஏதோ ஒரு வழி பண்ண போறிய.
இருக்க இருக்க என் தங்கச்சி என்னடா வாங்கருவா மாதிரி கண்ணு.
ஏங்க மாமா, உங்களுக்கு என்ன மூலமா இப்படியே நிக்கிறீங்க?
இந்த என் தங்கச்சி ஸ்டைல் தான். பார்த்தா அடுத்த வேஷம் போய் கதவாளி வேஷம் போட்டு வருவோமா.
அண்ணே.